ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களோட பிரச்சனை ஓட ஓட விரட்டுதா? ஒரு 7 நாள் சிவனை மனசில் நினச்சி இதை மட்டும் செய்யுங்க. பெருசாக இதுக்கு வழிபாடோ பூஜையோ புனஸ்காரமோ அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒரு சிம்பிளான விஷயம். ஆனால் மனசார 7 நாள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சிவபெருமான் உங்கள் பிரச்சனையை ஓட ஓட விரட்டுவார். அப்படி ஒரு சுலபமான மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு வழியை தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன். நம்மளோட ஆழ் மனசுக்கு ஒரு அபரிவிதமான சக்தி இருக்குது. இந்த ஆழ் மனசு நம்ம எதுவாக ஆகணும்னு நினைக்கிறோமோ இல்லை எதை ஆழமாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆக்கிடும். இந்த ஆழ் மனசை நம்ம சரியாக பயன்படுத்தினாலே நம்மளோட பாதி பிரச்சனைகள், இன்றைக்கி நம்ம சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் அதாலேயே தீர்த்துக்க முடியும். அப்படி ஒரு சக்தி நம்மளோட ஆழ் மனசுக்கு இருக்குது. சரி, இப்போ பதிவில் சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஆன்மீக கதையை தெரிஞ்சுக்கோங்க. கஞ்சனூர் அப்படிங்கிற ஊரில் தேவ சர்மா அப்படின்னு ஒரு அந்தணர். அவர் தெரியாமல் ஒரு புல்லுக்கட்டு பெரிய கட்டாக கட்டி தூக்கிட்டு வரும்போது தெரியாமல் ஒரு கண்ணுக்குட்டி பசுங்கன்று மேலே போட்டுறாரு. அதனால் அந்த பசுங்கன்று இறந்து போயிடுது. அந்த கண்ணுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னா ஹரத்தத்தர் அப்படின்னு ஒருத்தர் தான் அந்த பசுமாட்டுக்கும் அந்த பசுங்கண்ணுக்கும் சொந்தக்காரர். இதனால அந்த காலத்தில் பசுவையோ பசுங்கன்றையோ கொன்றா மிகப்பெரிய பாவம், அது மிகப்பெரிய பாவியாக அந்த உலகம் அவங்கள கருதும். அதனால் அவரை ஒரு மாதிரி எல்லாருமே ஏளனமாக பேசுகிறதும் பழிச்சு பேசுகிறதும் அவரால் பொறுத்துக்க முடியல. நேராக போய் தெரியாமல் நடந்துருச்சு அப்படிங்கிறத அந்த ஹரத்தத்தர்கிட்ட சொல்லிடலான்னு சொல்லி அவர் வீட்டுக்கு போகிறார். போகும்போது ஒரு வீட்டோட வாசல் ரொம்ப குனிஞ்சி போகிற அளவுக்கு சின்ன வாசல். இதை கவனிக்காமல் இவர் என்ன பண்ணிடுறாரு, உள்ள நுழையும் போது தலையில் இடிச்சுக்கிறார். இடிச்சுக்கிட்ட உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, சிவ சிவ, இவர் ரொம்ப தீவிரமான சிவபக்தர், அதனால சிவ சிவ அப்படின்றார். சொன்ன உடனே உள்ளேருந்து ஹரத்தத்தருக்கு இது கேட்டுருது. வெளியில் என்னன்னு விசாரிக்கிறார். விசாரிச்சதை இவர் சொல்கிறார், இந்த மாதிரி நான் புல்லுக்கட்டை தூக்கிட்டு வரும்போது வயிற்று தாங்க முடியாமல் தெரியாமல் போட்டுட்டேன், அது உங்களோட பசுமாட்டோட கண்ணுக்குட்டி மேலே விழுந்துருச்சு, அதனால பசுக்கன்று இறந்து போச்சு, இதனால் ஊர் மக்கள் நான் பசுங்கன்றை கொன்ன மிகப்பெரிய பாவத்துக்கு ஆளாயிட்டேன்னு சொல்லி நல்லா எல்லாரும் ஏளனமாக பேசுகிறாங்க, இழிவுபடுத்துகிறாங்க, எனக்கே கூட சில சமயம் மனசு அப்படி ஒரு உறுத்துது, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி அவர் அவரோட நியாயத்தை சொல்கிறார். அதுக்கு உடனே ஹரதத்தர் சொல்கிறாரு, நீங்கள் சிவ அப்படின்னு ஒரு தரம் சொன்னப்பவே நீங்கள் பசுங்கன்றை கொன்ன பாவம் போயிடுச்சு. இன்னொரு முறை சிவ, அதாவது சிவசிவன் 2 தடவை சொல்லியிருக்காரு இல்லையா, அதனால் ரெண்டாவது முறை சொன்னதால சிவலோக பதவியே கிடைக்கும், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, உங்களோட பாவம்லாம் தொலைஞ்சு போச்சு, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் கூட இதை ஊர் மக்கள் ஏற்றுக்கல. இவர் ஒரு மகா பாவி அப்படின்னு சொல்லி இவரை ஊரை ஒரு ஒதுக்கியே நடத்துகிறாங்க. இவர் ரொம்ப மனசுடைஞ்சு போகிறார். மறுபடியும் அவர்கிட்ட சொல்கிறார். சொன்னோடனே சரி இதுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அந்த கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வரார். வந்து ஹரதத்தர் கையில் ஒரு புல் கட்டு கொண்டு வர்றார். அதுலேருந்து ஒரு புல்லை எடுத்து, அதாவது கொத்தா புல்லை எடுத்து கையில் கொடுத்து, யார்கிட்ட கொடுக்குறாரு? தேவசர்மாட்ட கொடுக்குறார். கொடுத்து, இதோ இங்கே இருக்கே நந்தி, அதாவது கல்லால் வடிக்கப்பட்ட சிற்பம் இருக்கும் இல்லையா, அந்த கல் நந்தியை பார்த்து சொல்கிறார், இந்த கல் நந்தி நான் சொன்ன மாதிரி இவர் 2 முறை சிவசிவன் சொன்னதுக்கு ஒன்று பாவம் போய் இவருக்கு சிவலோக பதவி அடையும், இவர் பரிசுத்தமானவர் அப்படின்னா இந்த கல் நந்திக்கு இவர் கொடுக்குற அந்த புல்லை சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறார். ஊரே சிரிக்குது. பாவம் போயிடுச்சுன்னு சொன்னதை கூட சரின்னு ஏற்றுக்கலாம், கல் நந்தி புல்லை சாப்பிடுன்னு சொன்ன பற்றியா எவ்வளோ பெரிய முட்டாள் நீயும் அப்படின்னு சொல்லி அவரையும் சேர்த்து ஏளனமாக பேசுது. அவர் மனசார சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். சிவபெருமானே சிவ சிவ அப்படின்னு சொல்லி முழு நம்பிக்கையாக சொல்கிறவங்களும் சரி, தெரிஞ்சோ தெரியாமல் சொன்னால் கூட அத்தனை பாவம் போகும்னு சொல்கிறாங்க. எத்தனையோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, அது உண்மை அப்படின்னா அந்த கல் நந்தி சாப்பிடட்டும் அப்படின்னு சொன்னாராம். அவர் அந்த புல்லை கொடுக்கவும் ஒரு நிமிஷம் அந்த நந்தி அப்படியே உயிர் வந்தது மட்டும் இல்லாமல் அவர் கொடுத்த புல்லை அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் கல்லாக மாறிடுச்சான். ஊரே மிரண்டு போயிட்டாங்க. இது ஒரு உண்மை சம்பவம். ஏன் அப்படின்னா உண்மையான சில மந்திரங்கள் வழிபாடுகள் நம்ம செய்யும்போது நமக்கு வந்து அது வந்து எப்போவுமே பலன் தரும் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம். சிவ சிவ அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் வந்து தெரிஞ்சு சொன்னாலோ தெரியாமல் சொன்னாலோ அது பாவத்தை அறுக்கக்கூடியது. சிவபெருமான ஒரு கடவுளாக சொல்லுவோம். என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பிரம்மா படைத்த தொழில் பண்ணுறாரு, விஷ்ணு வந்து காத்தல் தொழில் பண்ணுறாரு, சிவன் அழித்தல் தொழில் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னத்தை அழிக்கிறார் அப்படின்னா, எல்லா ஆன்மாக்குள்ளேயும் ஒளிந்திருக்கக்கூடிய ஆணவம், காமம், குரோதம், ஸ்லோதம், இந்த மாதிரி தேவையில்லாத இருக்கு இல்லையா, அத்தனை விஷயத்தையும் அழித்து அதை வந்து பரிசுத்தமான ஆன்மாவாக மாற்றி தன்னோட சேர்த்துக்கிறார். அதாவது ஆன்மாவுக்கு பாவங்களை சேர்க்கக்கூடிய அதுக்கு மூலமாக இருக்கிற விஷயங்கள்லாம் அழித்து பாவத்தையும் அழித்து தன்னோட சேர்த்துக்கிறார். அதனால தான் அவர் அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். சரி, சிவ வழிபாடு எந்த அளவுக்கு உயர்ந்தது, நம்மளால் அதை செய்ய முடியலன்னா கூட ஒரு நிமிஷம் சிவனை நினச்சா கூட நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். ஒரு விவசாயி, இந்த கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு முறை கேளுங்க, ஏன் சொன்னங்கிறத பின்னாடி சொல்கிறேன். அவருக்கு வந்து போராத காலம், அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரு ஜோதிடரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறார். அந்த ஜோசியர் அந்த ஊர்லேயே ரொம்ப பிரபலமானவர். அவர் சொன்னால் அந்த பிரம்மாவே சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு அருமையாக கணிக்கக்கூடியவர். அவர்கிட்ட போய் இவரோட ஜாதக நோட்டை கொடுத்து, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, கடன் இருக்குது, 2 பொன் குழந்தைங்க இருக்காங்க, இந்த கடன்லாம் அடித்து அவங்கள கல்யாணம் பண்ணி கரை சேர்க்கணும், ஏதாவது வழி இருக்கா, இல்லை இந்த பிரச்சனைகள்லாம் போகிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னா, ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்குது, எப்போவுமே வந்து ஆயுளை கணிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து மற்ற விஷயத்த பார்க்கணும். இவரோட ஆயுள் என்ன அப்படின்னு பார்த்தா அன்றைக்கி நைட்டு அவர் தாண்டதே கஷ்டம்னு இருக்குது. இப்போ இதை போய் அவர்கிட்ட சொல்ல முடியாதுல்ல. உடனே சொல்கிறாரு, ஐயா எனக்கு அவசரமாக வேலை இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு இந்த பக்கம் வந்தால் வாங்க, நான் உங்களுக்கு கணிச்சு வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, நான் அவரும் நோட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டு கிளம்புறார். அப்போ உள்ளேருந்து அந்த ஜோதிடர் ஒரு பொண்ணு கேட்குறாங்க, ஏன்ப்பா இன்றைக்கி எந்த வேலையுமே இல்லை, முழுசாக ஜோசியம் தான் பார்க்க போகிறேன்னு சொன்னீங்க, இப்போ அவர்கிட்ட அப்படி சொல்கிறீங்களே அப்படின்னதுக்கு அவர் சொன்னார், இந்த மாதிரி அவர் இன்றைக்கி நைட்டே தாண்ட மாட்டார், இதை போய் அவர்கிட்ட எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் நான் வந்து இப்படி ஒரு மாற்று வழியை சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். இவரும் தன்னோட விஷயத்தை நொந்துக்கிட்டே போகிறார். போகும்போது இவர் வந்து சில மலை பிரதேசங்கள் தாண்டி தான் ஒரு ஊருக்கு போகணும். ஒரு ஒத்தையடி பாதை நடந்து போயிட்டுருக்கார். அப்படி போயிட்டு இருக்கும்போது மழை மேகம் மழை பெய்யறதுக்கு தயாராகுது. சரி, மழை பிடிக்கிறதுக்குள்ளே எப்படியாவது ஓடி எங்கேயாவது ஒரு மறைவான இடம் நனையாமல் இருக்கலாம்னு பார்த்தா தூரத்தில் ஒரு மண்டபம் மாதிரி சின்னதாக தெரியுது. சரி, அங்கே ஓடி நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓடுறாரு. ஓடுறதுக்குள்ளே மழை பிடிக்க ஆரம்பிக்குது. அது கரெக்டாக அந்த மண்டபத்தில் வந்து நின்னுறார். நிற்கும்போது அது இருட்டு இல்லையா, அதனால மின்னல் ஒரு ஒரு மின்னல் வெட்ட வெட்ட அந்த மின்னல் வெளிச்சத்தில் பார்க்குறாரு. அது மண்டபம்ல ஒரு பாழடைஞ்ச சிவன் கோவில். ஒரு ஒரு சிற்பமாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வர்றார். நந்தியை பார்த்துட்டு வர்றார். கடைசியாக மூலவரை வந்து ஒரு மின்னலில் பார்க்கும்போது அவரோட மனசை வேதனைப்படுது. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோவில், சின்னதாக இருந்தால் கூட எவ்வளோ அழகான வேலைப்பாடோட தயார் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது நந்தி, மூலவர் எவ்வளோ அழகாக இருக்கார், நம்மகிட்ட மட்டும் பணம் இருந்திருந்தால் இந்த கோவிலை எப்படிலாம் வந்து புறணமைச்சிருக்கலாம், எப்படிலாம் பெயிண்ட் பண்ணியிருக்கலாம், என்னெல்லாம் பண்ணியிருக்கலாம், எப்படி வந்து இது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கலாம், எல்லாமே கற்பனை தான் பண்ணுறார். பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ணுறார். அப்படி கற்பனை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய மின்னல் வெட்டும்போது தனக்கு முன்னாடி ஏதோ தொங்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. என்னென்னு ஒத்து பார்த்தா ஒரு பாம்பு தலைகீழ தொங்கிட்டு இருக்குது. ஐயோ கொத்திர போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஓடி வராரு. ஓடி வர அந்த சமயம் கரெக்டாக அந்த மண்டபம் இடிஞ்சு உள்பக்கமாக விழுந்துருது. அப்படியே அவர் மிரண்டு போகிறார். அதுலேருந்து தெரிச்ச ஒரு சின்ன கல் அவரோட ஒரு உடம்புல பட்டுருது, காயமாயிடுது. தொடச்சி போட்டு எழுந்து நிற்கிறார். ஒரு 10 நிமிஷம் அவரால் ஒன்றுமே முடியல. ஏன்னா அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்த அதிர்ச்சியிலே இருக்கார். அப்படியே சரி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தானே ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறார். வீட்டுக்கு போய் வீட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறார். எல்லாருமே மிரண்டு போகிறாங்க. நீங்கள் தப்பிச்சதே அந்த தெய்வம் நினச்சது தான், அப்படியேப்பட்ட விஷயமாகி போச்சு அப்படின்னு சொல்லி. மறுநாள் காலையில் ஜோசியரை பார்க்க இவர் வரார். இவரை பார்த்தா தான் ஜோசியருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இவர் வந்து நேத்தி நைட்டே இறந்துருக்கணும், எப்படி இவர் உயிரோட வராருன்னு சொல்லி ஜாதக நோட்டை எடுத்து பரட்டி பார்த்தாரு. ஜாதக நோட்டை அதை தான் காட்டுது, நேற்று இரவு தான் அவரோட இது. அதுவும் மரணம் எப்படி நடக்கணும்னு இருக்குன்னா, ஒரு மண்டபத்துக்குள்ளே இவர் போய் மாட்டிப்பார், அந்த மண்டபம் இடிஞ்சு விழுந்து இவருக்கு மரணம் சம்பவிக்குன்னு தான் இருக்குதுல்ல. எப்படி இவர் தப்பிச்சிருக்க முடியும்னு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ஜோசியம் கணிச்சு எல்லாத்தையும் சொல்லி, ஐயா உங்களுக்கு நேற்று என்ன நடந்தது தயவு செஞ்சு சொல்லுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஆயுள் இப்படி தான் சொல்லி உங்கள் ஜோசியம் காட்டுது, ஆனால் நீங்கள் இன்றைக்கி உயிரோடு இருக்கீங்க, எனக்கு இது வந்து பெரிய வியப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னதும் சொல்ல சொல்ல கேட்கவும் இவருக்கு அப்படியே மிரண்டு போகிறார். ஒரு சாதாரணமாக மனசில் கோவில் கட்டினதாக கற்பனை பண்ணதுக்கே இப்படி ஒரு பலனா அப்படின்னு சொல்லி உடனே அவர் வந்து இவர் தப்பிச்சிருக்கணும்னா என்ன பலன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி புண்ணிய பலன் இருக்கணும்னு சொல்லி நோட்டெல்லாம் எடுத்து பார்த்தா ஒரு சிவன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கணும்னு இருக்குது. ஆனால் அதுக்கு பதில் கற்பனையிலேயே இவருக்கு சிவனுக்கு ஒரு கோவில் கட்டினதாகவும் அதை கும்பாபிஷேகம் நடத்தினதாகவும் கற்பனை பண்ணதுக்கே சிவபெருமான் அந்த புண்ணிய பலனை எடுத்துக்கிட்டு ஒரு ஊரை காப்பாற்றி கொடுத்துருக்கிறாரே அப்படின்னு சொல்லுவாங்க. இது கூட ஒரு உண்மை சம்பவம் தான். ஏன் அப்படின்னா பக்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் எப்படி இருந்தாலும் பகவான் ஏற்றுப்பார், அதுக்கு வந்து எந்த ஒரு விதிவிலக்கும் தேவையில்லை அப்படிங்கிறது தான் இது. இப்போ நம்மளோட பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? இப்போ நம்ம தம்ப்நெயிலில் வச்சுருக்கிற மாதிரி 7 நாள் அப்படின்னா இது 7 நாள்லேயே நிறைய பேருக்கு இது வந்து பலன் தந்திருக்கு. அதனால தான் நம்ம இந்த முறையை இங்கே சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, முதல்ல நம்மளோட ஆழ் மனசுக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த ஆழ் மனசோட சக்தி வெளிப்படும் போது எல்லா பிரச்சனையும் தன்னால் அடையும். இதை ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு கடைசி அதை பார்த்துருவோமே. நம்ம இப்போ இருக்கிற எல்லாரும் வந்து ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறோம், சர்ஜரி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் அனஸ்தீசியா அது கொடுப்பாங்க. அனஸ்தீசியானா என்னென்னா மயக்க மருந்து கொடுத்து தான் ஒரு ஆப்ரேஷன் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா அப்போ தான் வலி நமக்கு தெரியாமல் இருக்கும், இதுக்காக தான் இதை கொடுப்பாங்க. ஆனால் அனஸ்தீசியா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே 1843லேருந்து 1846 3 வருஷம் 400 ஆப்ரேஷன் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. இந்தியாவில் மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ஜேம்ஸ் எஸ்டாலே அப்படின்னு ஒருத்தர். என்ன இவர் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து 400 ஆப்ரேஷனும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறார். கழுத்து, தொண்டை, வாய்ப்பகுதி, இந்த காது, இதுகளில் இருக்கிற கேன்சர் கட்டி, அப்புறம் வந்து சில பிரச்சனைகளில் ஏதாவது சரி பண்ணணும் அப்படின்னா கூட பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அனஸ்தீசியாவே அப்போ கண்டுபிடிக்கல. இவர் எதை பயன்படுத்தினதா அவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா ஆழ் மனசோட சக்தியை. அது என்ன ஆழ் மனசோட சக்தினா, ஆழ் மனசோட சக்தியை தூண்டி வலியே தெரியாமல் பண்ணியிருக்கிறாரு. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 400 பேருக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு, ஒரு உயிரிழப்பு கூட கிடையாது. இன்றைக்கி அனஸ்தீசியா கொடுத்து பண்ணுற விஷயங்கள் கூட அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகலை, ஆனால் அவர் பண்ணியிருக்கார். இந்த ஆழ் மனசுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. எங்கேயோ சொல்கிற உதாரணத்தை விட நீங்கள் எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நம்ம எல்லாரும் ட்ரெயினில் போகும்போதோ இல்லை எங்கேயோ போகணும் அப்படின்னு சொல்லியோ ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அலாரம் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சோதனைக்குன்னு பார்த்தீங்கன்னா 3:30 மணிலேருந்து 3:45க்குள்ளே உங்களை அறியாமலே முழிப்பு வரும். இது எப்படி வரும் அப்படின்னா, உங்களோட ஆழ் மனசு ஆழமாக அந்த விஷயத்து மேலே கவனம் செலுத்திட்டு இருக்கும். அதனால் உங்களை அறியாமலே அது வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே உங்களை எழுப்பிடும். இப்படி ஆழ் மனசு ஆழமாக எதை நம்புதோ அதுவாகவே ஆயிடும் அப்படின்னு சொல்லி நம்மளோட யஜுர்வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆழ் மனசு நமக்கு வர அத்தனை பிரச்சனைக்கும் எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிற வழியை தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் நாம தான் அதை வெளியில் வர விடாமல் தேவையில்லாத எண்ணங்களை நாம் போட்டு போட்டு குழப்பிக்கிறதால அதோட வெளிப்பாடை நம்ம உணர முடியாமல் போயிடும். இதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, அமைதியாக உட்காந்து மந்திரம் சொல்லுங்கள், இல்லைன்னா தியானம் பண்ணுங்கள். இதை ஏன் செய்கிறோம் அப்படின்னா, அதை செய்யும்போது மனம் வந்து ஒருநிலைப்படும். அந்தந்த சிந்தனைகள் அப்படி இப்படின்னு அலைப்பாயாமல் ஒரு இடத்துக்கு வரும். அப்படி வரும்போதே தன்னால் நம்மளோட ஆழ் மனசு அதை எப்படி தீர்க்கணுங்கிறத நம்மளை அறியாமலே அந்த விஷயத்துக்கான தீர்வை வெளிக்கொண்டு வரும். நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், மகான்கள், சித்த புருஷர்கள் எல்லாருமே வந்து நம்ம ஒருத்தர் முன்னாடி போய் உட்காந்தாங்கன்னா அவங்க சொல்லாமலே விஷயத்தை வந்து இவங்க புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி அவங்கள பார்வையாலே குணப்படுத்தியிருப்பாங்க. இந்த ஹீலிங், ரெய்கி மெத்தட் இது எல்லாமே ஆழ் மனசு சம்மந்தப்பட்டது தான். இப்போ கூட இந்த நூற்றாண்டில் கூட சிலர் பண்ணுறாங்க, ரொம்ப வெற்றிகரமாக பண்ணுறாங்க. நிறைய பேர் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறாங்க, அதுவும் நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. அதை யார்கிட்டயோலாம் போய் நீங்கள் கற்றுக்க வேண்டாம், நீங்களே உங்களுக்கு செஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு முறை தான் இது கூட. சரி, இப்போ இந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி ஒரு இடத்துக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா அதை சரி பண்ணிடும். எப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு தலைவலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த தலைவலியை வந்து நீங்கள் கண்ணை மூடி கற்பனை பண்ணுறீங்க. என்ன அப்படின்னா, அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, நீங்கள் சரியாயிட்டீங்க அப்படின்னு கற்பனை பண்ணிவிட்டு நல்லா மூச்சை இழுத்து விட்டீங்க. உங்களோட எண்ணத்தை முழுசாக சரியாயிடுச்சுன்னு நம்புனீங்கன்னா அந்த தலைவலி படிப்படியாக குறைஞ்சி சரியாயிடும். நீங்கள் வேணால் சோதனையாக கூட பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளோட பிரச்சனையை எப்படி இதை வச்சு தீர்க்க முடியும் அதையும் நான் சொல்கிறேன். மேலே 2 கதை சொன்னேன் இல்லையா? மொதல் கதை வந்து சிவசிவ அப்படிங்கிற மந்திரம் நீங்கள் தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் அதுக்கான பலனை தரக்கூடியது அப்படிங்கிறதுக்கு தான் அந்த கதை. ரெண்டாவது, சிவனை நீங்கள் தெரிஞ்சு கும்பிட்டாலும் தெரியாமல் கும்பிட்டாலும் மனசார நினச்சிங்க அப்படின்னா அவர் உங்களை உங்களோட பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுக்கு தான் ரெண்டாவது சம்பவம். மூணாவது சொன்னால் பார்த்தீங்களா, மனம். இந்த மன ஒருமைப்பாட்டோட இதை சேர்த்து செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு கடன் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இதுக்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 4 மணியிலிருந்து 5 மணி. இந்த நேரத்தில் இந்த பூமியில் ஒரு விதமான காஸ்மெட்டிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, அது ஒரு விதமான சக்தி இறங்குது. அந்த சமயம் உங்களோட மனசு, அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப லேசாக இருக்கும். அதனால தான் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் நிறைய விஷயத்த பண்ண சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தம் எதுங்கிறதே இப்போ விமர்சனமாகி போச்சு. அதனால் அதெல்லாம் வேண்டாம். 4 to 5 அந்த சமயம் நீங்கள் எழுந்து குளிக்கிறது, குளிக்காதது, சுத்தபத்தமாக செய்கிறது, அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். அதை பற்றிலாம் நான் எதுவுமே சொல்லவும் இல்லை, கமெண்ட் பண்ணவும் மாட்டேன். நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துக்கிறீங்க, அது உங்கள் பெட்டாக கூட இருக்கட்டும். உட்காந்த மணிக்கே நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு சிவனை பிடிக்கும். நான் இப்போ சிவன் கதை சொல்லியிருக்கிறதால சிவனை பற்றி சொல்கிறேன். சிவ சிவ எனக்கு இந்த பணம் வேணும் சிவபெருமானே, சிவ சிவ எனக்கு இந்த பணம் வேணும் சிவபெருமானே, சிவ சிவ எனக்கு இந்த பணம் வேணும் சிவபெருமானே. இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் என்ன கற்பனை பண்ணுறீங்கன்னா, சிவபெருமான அந்த பிரச்சனைக்கான தீர்வை சரி பண்ணி உங்களுக்கு அந்த பணம் வரணும் அப்படின்னா அந்த பணத்தை வந்து கொடுத்துட்டதாவோ அந்த பணத்தை நீங்கள் வாங்கினா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, அவ்வளோதான் விஷயமே. இதை மட்டும் பண்ணால் போதும். இப்போ உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா சிவன், கடன் தீரணும் அப்படின்னா கடன் தீரணும். யாருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணுமோ அந்த நபர்கிட்ட பணத்தை நான் கொடுக்கணும் சிவ சிவ, பணம் வந்து கொடுக்கணும் சிவ சிவ, இதை மட்டும் சொல்லுங்கள். இல்லை எனக்கு வந்து ராமர் பிடிக்கும் அப்படின்னா ராம ராமன் தாராளமாக சொல்லிவிட்டு அதே விஷயத்த சொல்லலாம். முருகனை பிடிக்கும்னா சரவணபவ, விநாயகரை பிடிக்கும்னா விநாயகர் மந்திரம், யாரை கடவுளை பிடிக்குமோ அந்த மந்திரம். எதுக்கு கடவுள் மந்திரம் அப்படின்னா, பக்தியோட கூடிய மன ஒருமைப்பாடும் உங்களோட ஆழ் மனசோட சக்தியை தூண்டுறதுக்கு இது ஒரு பெரிய விஷயமாகவும் உறுதுணையாகவும் இருக்கும். இது 7 நாளில் உங்கள் பிரச்சனையை தீர்க்கும். யார் வேணால் செய்யலாம். இதுக்கு வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஒரு இடத்துல உட்காந்துக்கிறீங்க, கண்ணை மூடிக்கிறீங்க, மந்திரம் கண்டிப்பாக சொல்லணும். அது யார் மந்திரமாக வேணால் இருக்கலாம். நான் சிவ சிவ அப்படிங்கிறது சிவ மந்திரம் வந்து ரொம்ப எளிமையானது, பாவத்தை அழிக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதால சிவ சிவன்ற மந்திரத்தை சொல்கிறேன். நீங்கள் ராம ராம ராமன் கூட சொல்லலாம். சொல்லிட்டு உங்கள் பிரச்சனை என்னமோ அதை சொல்லி அந்த பிரச்சனை தீர்றதா நீங்கள் மனசால் நினச்சிக்கிட்டு எவ்வளோ நேரம் வேணால் சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளோ தோதுப்படுதோ அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டு திரும்பி தூங்குறதா இருந்தால் தூங்கலாம். உங்கள் ரொட்டீன் வேலை என்னவோ அதை பார்க்கலாம். 7 நாளுக்குள்ளேயே பல பேருக்கு இது பலவிதமான பெரிய பெரிய விஷயங்கள்லாம் தீர்த்து கொடுத்துருக்கு. நான் இதை ஒருத்தர் சொல்லும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருந்தது. ஏன்னா மந்திரத்தை தான் அவர் சொல்கிறாரு, அதனால் இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பின்னாடி ஏன் இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் ஒரு முறை இதை முயற்சி பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது. 100% இது நல்லா வேலை செய்யுது. எனக்கு ஒருத்தர் பணம் தரணும், தர வேண்டியவர் இன்னைக்கு நாளைக்கு நாளன்னைக்குன்ட்டு போய்கிட்டே இருந்தார். நமக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, எனக்கு யாரையும் ஃபோர்ஸ் பண்ணிலாம் கேட்க மாட்டேன், அவங்களா கொடுத்தா வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனால் நானும் பார்த்தேன், கிட்டத்தட்ட 4.5 மாதம் ஆயிடுச்சு, தரலை. சரி, இவர் சொன்னதை நம்மளே முதல்ல ஒரு சோதனையாக எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதையே தான் பண்ணேன். நான் தூங்க போகிறதே கிட்டத்தட்ட ரொம்ப லேட் ஆகிடும். அதே மாதிரி எழுந்துக்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துச்சு சொல்லிவிட்டு வழிபாடெல்லாம் பண்ணிட்டு தான் திரும்ப தூங்குறதா இருந்தால் தூங்குவேன், இல்லைன்னா வேலையை பார்க்குறதா இருந்தால் வேலையை பார்ப்பேன். கரெக்டாக அதே மாதிரி 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே சொன்னேன். ரெண்டாவது நாள் அவரே ஃபோன் பண்ணி பணம் கொடுத்துட்டார். நிச்சயமாக இது வேலை செய்து, நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமான பலன் உண்டு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.